துபாயில் அமீரக தமிழ் சங்கம் நடத்திய பொங்கல் கொண்டாட்டம், முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. ஐக்கிய அரபு அமீரக துபாய் ஊத் மேத்தா பகுதியில் தனியார் பள்ளியில் உள்ள பாகிஸ்தான் ஆடிட்டோரியத்தில் அமீரக தமிழ் சங்கம் சார்பில் அமைப்பின் தலைவி டாக்டர் ஷீலா தலைமையில் மிக பிரம்மாண்டமான பொங்கல் கொண்டாட்டம். இருநூறு பெண்கள் முளைப்பாரி எடுத்து வர, நூற்றி ஐம்பது பெண்கள் கும்மியாட்டம் ஆட மற்றும் பல்வேறு ஆடல் பாடல், சிலம்பாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பரதநாட்டியம், நடனம், கோலம் போட்டி, ஆண்கள் கபடி போட்டி, உரியடி போட்டி, ஹென்னா போட்டி உள்ளிட்ட பல நிகழ்ச்சியோடு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாட்டிலிருந்து திரைப்பட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, பிளாக் ஷிப் யூடியூப் நிறுவனரும் நடிகையுமான விக்னேஷ்காந்த், ஸ்ரீலங்கா பாடகி சம்யுக்தா மீனாட்சி, மேலும் சிறப்பு விருந்தினர்கள் ட்ரிபிள் எம் மூவி கிளப் நிறுவனரும் தொழிலதிபருமான ஜி பாபு ராமகிருஷ்ணன், டிஇபிஏ நிறுவனர் டாக்டர் பால் பிரபாகர், கேப்டன் தொலைக்காட்சி தவசி வளைகுடா கேப்டன் தொலைக்காட்சி தவசி தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கேவிஎல், ஆஞ்சப்பா ரெஸ்டாரண்ட் நிறுவனர் செந்தில், சமூக ஆர்வலர் உஸ்மான் அலி உள்ளிட்டோர் மற்றும் மேலும் பார்வையாளர்களாக டிக்டாக் பிரபலங்கள், நூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக அமீரக தமிழ் சங்கத்தின் டாக்டர் தலைவி ஷீலா நன்றி கூறி நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றுகளும் கொடுத்து மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தார். துபாய் தவசி நியூஸ் செய்தியாளர் ஏ எம் கமல்.
உழவர் கொண்டாடும் காரண திருநாளு. பொங்கலோ பொங்கல், தை பொங்கலோ பொங்கல், உழவர் பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கலோ பொங்கல். நிறைதலின் அடையாளம் பொங்கலோ பொங்கல், தானியங்கள் நிறைவதே பொங்கலோ பொங்கல், இன்பங்கள் நிறைவதே பொங்கலோ பொங்கல், செல்வங்கள் சேர்ந்திடும் பொங்கலோ பொங்கல், பட்டினியை விரட்டிவிடும் பழமையை போக்கிவிடும் புதுமையை வரவேற்கும் பொங்கலோ பொங்கல், பட்டினியை விரட்டிவிடும் பழமையை போக்கிவிடும் புதுமையை வரவேற்கும் பொங்கலோ பொங்கல். விழிபிதுங்கி நிற்கும் உழவர்கள் வாழ வழிபிறந்து வழிகாட்டும் தை மாத பொங்கல். பொங்கலோ பொங்கல், தை பொங்கலோ பொங்கல், உழவர் பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கலோ பொங்கல்.
தமிழரின் வாழ்வு நெறி பொங்கலோ பொங்கல், எண்ணியவை ஈடேறும் பொங்கலோ பொங்கல், பயிரிட்ட உழவனின் பொங்கலோ பொங்கல், உயிர் காக்கும் வேளாண்மை பொங்கலோ பொங்கல், நெற்றியை நிமிர்த்தியே காற்றென பாய்ந்திடும் காளையோடு விளையாடும் பொங்கலோ பொங்கல், நெற்றியை நிமிர்த்தியே காற்றென பாய்ந்திடும் காளையோடு விளையாடும் பொங்கலோ பொங்கல். தரிசான வாழ்வை அறிவினால் உழுதிட தை பிறந்து வழிகாட்டும் தை மாத பொங்கல். பொங்கலோ பொங்கல், தை பொங்கலோ பொங்கல், உழவர் பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கலோ பொங்கல். எத்தனை எத்தனை திருநாளு, உலகம் பூராவும் திருநாளு ஐயா, உலகம் பூராவும் திருநாளு. மதங்கள் கையில திருநாளு, மாதங்கள் தோறும் திருநாளு ஐயா, மாதங்கள் தோறும் திருநாளு.